Hi friends, welcome back our channel Suba Kiru Lifestyle. நான் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணி சாமி கும்பிட வலிக்கிட்டலேருந்து வீட்டில் ஒரு துளசி மாடம் வைக்கணும் வந்து எனக்கு விருப்பம். ஆனால் துளசி மாடம் வாங்குற அளவுக்கு என்னால் அஃபோர்ட் பண்ண முடியாமல் போயிட்டது. ஸோ அப்போ தான் எனக்கு இந்த ஐடியா வந்தது. ஓகே, இப்படி வந்து நாங்கள் துளசி வந்து வைக்கலாம் வந்து சும்மா ஒரு ஐடியாவில் தான் இந்த பிளான் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். இருந்தாலுமே ஃபைனல் அவுட்புட் வந்து அவ்வளோ ஒரு அழகாகவும் மங்களகரமாகவும் வந்திருக்குது. நான் எப்படி இந்த துளசி மாடம் செட் பண்ணியிருக்கிறேன்டா, வீட்டில் பழைய டயர்கள் இருந்தது. ஸோ அதில் வந்து ஒரு 10-15 டயர் எடுத்து அதை ஒன்றுக்கு மேலே ஒன்றை அடுக்கி அதுக்கு மேலே மண் போட்டுட்டேன். அதுக்கு பிறகு இந்த மண் சட்டி வந்து கடையில் வாங்கி அதுக்குள்ளே மண்ணை போட்டு அதுக்குள்ளே தான் துளசி செடியுமே வச்சிருக்கிறேன். இந்த மண் சட்டியை டயருக்கு மேலே மண் போட்டிருக்கிற இடத்துல தூக்கி வச்சுட்டேன். பார்க்க வந்து அழகாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது. அந்த மண் சட்டிக்கு மஞ்சள் எல்லாம் பூசி குங்குமம் போட்டு வச்சோன்னே இன்னுமே அது வந்து மங்களகரமாக மாறிட்டுது. அதே மாதிரி விளக்கு, ஊதுபத்தி கொளுத்துற ஸ்டாண்ட், சாம்பிராணி கொளுத்துற ஸ்டாண்ட் எல்லாமே நான் மண்ணால் தான் வாங்கியிருக்கிறேன். ஸோ இது எல்லாமே மண்ணால் இருக்கிறபடியால் இதையுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மண்ணாலேயே வாங்குவோம் வந்து வாங்கியிருக்கிறேன். ஸோ அதுக்கு வந்து பெயிண்ட்டுமே பண்ணியிருக்கிறேன். பார்க்க வந்து அழகாக இருந்துச்சு. இது விளக்குமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ அதையுமே நான் வாங்கியிருந்தேன். துளசி செடியை வச்ச பிறகு கொஞ்சமாக இடம் இருந்துச்சு. ஸோ அதை வந்து கவர் பண்ணுறதுக்காக வெம்பா ரோஸ் செடியை சின்ன சின்னதாக பறித்து அதையுமே நட்டு வச்சுட்டேன். இப்போ தான் நட்டதால் அது வந்து வேர் பிடிச்சிருக்காது. ஸோ வேரெல்லாம் பிடிச்சி பூக்கிற நேரம் அதில் விளக்குகளுமே வைக்கிற நேரம் இன்னுமே பார்க்க வந்து அழகாக இருக்கும். இதெல்லாம் செய்து முடித்த பிறகு செவ்வாய்க்கிழமை துளசி பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சட்டிக்கு மஞ்சள் பூசி குங்குமம் பொட்டுமே வச்சு விட்டுட்டேன். அதே மாதிரி துளசிக்கு வந்து பூவுமே வச்சு விட்டுட்டேன். துளசி செடிக்கு தீபமுமே காட்டிட்டு ஊதுவத்தியுமே காட்டி விட்டுட்டேன். துளசி செடிக்கு வந்து மஞ்சள் எல்லாம் பூசி குங்குமம் பொட்டு வச்சோன்னா பார்க்க வந்து அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருந்துச்சு. ஸோ இவ்வளோ நாளும் இல்லாத மங்களகரம் என்னோட நிலைவாசலுக்கு வந்து இப்போ வந்திருக்குது. துளசி மாடம் வாங்கித்தான் துளசி வச்சு கும்பிடணும் இல்லை, எங்கள்கிட்ட வந்து என்ன இருக்குதோ அதை வச்சுக்கொண்டு நாங்கள் வந்து சாமி கும்பிடலாம். ஸோ நான் வந்து இப்படித்தான் கும்பிட்டுருக்குறேன். இப்போ எனக்கு துளசி மாடம் வாங்குற ஆசையும் இல்லை, இதே வந்து நல்லா இருக்குது. ஸோ மங்களகரமாகவும் இருக்குது. இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நீங்களுமே இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து இந்த துளசி மாடம் பிடிச்சிருக்குது. உங்களுக்கு வந்து இந்த துளசி மாடம் பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. Okay friends, thank you.